வெள்ளலூர் நாடு கொட்டாணிப்பட்டி.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் ரெண்டு சுற்று பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே 11 வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி முத்துப்பட்டி முனியாண்டி சாமிதுரை, இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி கல்லம்பட்டி சின்னத்தம்பி, மூன்றாவதாக காவல்துறை கதிரேசன் உருங்கான்பட்டி கொட்டாணிப்பட்டி. வேன்மெதுவா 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 வேன்மெதுவா. ரெண்டு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. 22 வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி துணை முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை, இரண்டாவதாக கோபியத்தாம்பட்டி சேகர் நரசிங்கம்பட்டி ஆனந்த் சொக்கலிங்கம்புதூர் ராம கோனாரா கோட்டாங்கம்பட்டியா உரங்காம்பட்டியா கல்லம்பட்டியா முத்துப்பட்டியா.
போட்டு போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
வேன்படுமே வேன்படுமே வேகத்தில் ஓடிக்கணும். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை ரெண்டு சுற்றுல முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமி முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை, இரண்டாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார், மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி கல்லம்பட்டி சின்னத்தம்பி, வெள்ளரிப்பட்டி மனோஜ் கல்லம்பட்டி சின்னத்தம்பி, நான்காவதாக உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன் கொட்டாணிப்பட்டி செல்வமணி நினைவாக. ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் இரண்டு சுற்று பிரிவுகள்.
போட்டு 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 போட்டு
தற்சமயம் முதலாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமிதுரை முத்துப்பட்டி முனியாண்டி சாமிதுரை. கடுமையான போராட்டம். உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன முத்துப்பட்டி முனியாண்டி சாமிதுரையா கொட்டாணிப்பட்டி செல்வமணியா எங்க பாத்துருவோம். 18ஆம் மணி மணியா கொட்டைமணி நந்தனா திருஞானமா. கடுமையான போராட்டத்துக்கு தற்சமயம் முதலாவதாக கொட்டாணிப்பட்டி காவல்துறை கதிரேசன் கொட்டாணிப்பட்டி செல்வமணி நினைவாக உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன், இரண்டாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமி.
போட்டு போட்டு
பைக் வந்துருங்க, வீடியோ பைக் முன்னால் கல்லம்பட்டி சின்ன தம்பி வெள்ளரிப்பட்டி மனோஜ். நான்காவதாக கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதாக வெள்ளைநாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சி குப்பச்சிப்பட்டியை சேர்ந்த பூமிகா. ஒன்றல்ல இரண்டல்ல 11.
போட்டு போட்டு போட்டு
அணே வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. வீடியோ வண்டியை தவிர்த்து எல்லா வண்டியும் வந்துருங்க. வீடியோ வண்டியை தவிர்த்து எல்லா வண்டியும் வந்துருங்க.
மாடு ஓட்டுற.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வெள்ளாரிப்பட்டி மனோஜ், கல்லம்பட்டியை சேர்ந்த சின்ன தம்பி. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக கொட்டாணிப்பட்டி செல்வமணி நினைவாக உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன். இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ், கல்லம்பட்டி சின்ன தம்பி. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பு சாமிதுரை, முத்துப்பட்டி முனியாண்டி சாமிதுரை. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ளை நாயக்கன்பட்டி முத்துப்பிடாரி அம்மன் துணை திருப்பதி அம்பலம். வேன் போடுமே, வேன் போடுமே. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக காவல்துறை சொக்கலிங்கம் ராமகோனார் பார்த்தா
போட்டு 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 போட்டு
ரெண்டு வண்டி திருப்பதி. கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு சுற்றா பிரித்திருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன், கொட்டாணிப்பட்டி செல்வமணி நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதி மணி. இரண்டாவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ், கல்லம்பட்டியை சேர்ந்த சின்னத்தம்பி ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்று வேன் ஸ்லோவானே, வேன் ஸ்லோவா போய்க்குங்க. அடே அந்த திரும்பி பார்த்து வர வண்டி வந்தாரு. வீடியோ வண்டி தடுத்து எல்லாம் வண்டி வந்துருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் இரண்டாவதாக புலிமலைப்பட்டி மடை கருப்பசாமி துணை முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ், கல்லம்பட்டி சின்னத்தம்பி. நான்காவதாக வெள்ளநாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக வெள்ளநாயக்கம்பட்டி குப்பச்சிப்பட்டி பூமிகா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வெள்ளை நாயக்கன்பட்டி முத்துப்பிடாரி அம்மன் துணை திருப்பதி அம்பலம். ஆறாவதாக சொக்கலிங்கமுது ராமகோணா. ஏழாவதாக புலிமலைப்பட்டி தஸ்மிகா கார்த்திகேயன், முருக்கோடை பொன்வீரன் கிசாரா. எட்டாவதாக ஆட்டுக்குளம் குருசாமி அம்பலம். ஒன்றல்ல இரண்டல்ல 11 வண்டிகள் ரெண்டு சுற்று பந்தயம் பிடிச்சிருக்காங்க. தற்சமயம் முதல் சுற்று பந்தயத்தில் தற்சமயம் வேன் ஸ்லோவா வேன் போட்டுமே வேன் நார்மலா போயிட்டே இருக்கு. தற்சமயம் முதலாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மடைக்கருப்பு சாமி துணை ஓட்டி வருகின்ற சாரதி நந்தன் ஆனந்த்.
நல்லா பாட்டலாமா?
இரண்டாவதாக வெள்ளை நாயக்கன்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக குப்பச்சிப்பட்டியை சேர்ந்த பவித்ரா பூமிகா ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுமார்.
நல்லா இறக்கி நிப்பாட்டுறேன்.
மூன்றாவதாக உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன், கொட்டாரிப்பட்டியை சேர்ந்த செல்வட்டி சின்னத்தம்பி.
கொஞ்சம் ஏற்றுங்க. ம், இந்த போட்டு போட்டு.
ஐந்தாவதாக வெள்ளை நாயக்கன்பட்டி முத்துப்பிடாரி அம்மன் திருப்பதி அம்பலம்.
ஆ, போட்டு
ஆறாவதாக சொக்கலிங்கம் ராமகுமார். ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். ஏழாவதாக
போட்டு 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 லைட்டாக போட்டு, லைட்டாக போட்டு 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 போட்டு. ஆ, மெதுவா மெதுவா.
மாட்டை உள்ள சேரு. வலது பக்கத்துல பஸ் நிக்காதே, வலது பக்கத்துல பஸ் நிக்குது. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக 5 பரிசுகள்.
போகலாம். ஏறுங்க.
5 மாட்டு வண்டி பந்தயத்தை 22 வண்டிகளை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க.
ம் ஏறுங்க
முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக
ஏறுங்க சார்.
கருப்பசாமி. இரண்டாவதாக வெள்ளை நாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சி போட்டுக்கு. வெள்ளை நாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக குப்பச்சிப்பட்டியை சேர்ந்த பூமிகா. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ், கல்லம்பட்டி சின்ன தம்பி. நான்காவதாக உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன், கொட்டாணிப்பட்டியை சேர்ந்த செல்வமணி நினைவாக.
போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு
ஐந்தாவதாக முத்துப்பிடாரி அம்மன் துணை திருப்பதி அம்பலம் வெள்ளை நாயக்கன்பட்டி. ஆறாவதாக சொக்கலிங்கம் ராமக்கோனார் நினைவாக சக்தி. ஏழாவதாக புலிமலைப்பட்டி தஸ்திகா கார்த்திகேயா, புதுக்கோடை பொன்வீரன் கிசாரா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வேன் ஸ்லோவாரு அண்ணே, வேன் ஸ்லோவா போய்க்க, வேன் ஸ்லோவா போங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக முத்துப்பட்டி முனி ஆண்டிசாமி துணை புலிமலைப்பட்டி மலைக்கருப்பு சாமி துணை. இரண்டாவதாக வெள்ளை நாயக்கன்பட்டி ராமையா இளங்கச்சி குப்பச்சிப்பட்டி பூமிகா. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக வெள்ளை நாயக்கன்பட்டி முத்து பிடாரியம்மன் துணை திருப்பதி அம்பலம்.
போட்டு போட்டு
நான்காவதாக வெள்ளரிப்பட்டி மனோஜ், கல்லம்பட்டி சின்னத்தம்பி. ஐந்தாவதாக கொட்டாணிப்பட்டி செல்வமணி நினைவாக உறங்கான்பட்டி காவல்துறை கதிரேசன். ஆறாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமக்கோனார் நினைவாக சக்தி. ஒன்றல்ல இரண்டல்ல 6 வண்டிகள் கடுமை. அண்ணே, அவ்வளவு போற பஸ் போற வண்டி நிப்பாட்டிக்கிறேன். அண்ணே, போற டூ வீலர் கொஞ்சம் ஓரம் கட்டிக்கங்க. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 5 பரிசுகள் 5 பரிசுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அண்ணே போட்டுமே, அண்ணே டூ வீலர் போயிருங்க, அண்ணே டூ வீலர் போயிருங்க. வேகத்துல மட்டும் ஓட்டி வச்சுக்கணும். 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. அண்ணே பைக் வந்துருக்குமே அண்ணே, 44 50 50 வந்துருக்கிறேன். அண்ணே டூ வீலர் வந்துருங்க, வீடியோ வண்டி தடுத்து எல்லா வண்டி வந்துருங்க.
போட்டு லைட்டாக போடு
நடந்து கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக முத்துப்பட்டி முனி ஆண்டி சாமி துணை புலிமலைப்பட்டி மலை கருப்பு சாமி துணை. இரண்டாவதாக வெள்ளைநாயக்கன்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக முப்பத்தி பூமிகா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. 22 வண்டியை 2 சுற்றா பிரிச்சிருக்காங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
போட்டு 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 போட்டு
வேன் போட்டுமே, வேன் வேகத்துல மட்டும் ஓட்டி வச்சுக்கா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்துல 2 சுற்றுகள் தற்சமயம் முதல் சுற்று பந்தயத்துல தற்சமயம் முதலாவதாக அதான் அந்த சுடுகாடு.
திருமலை ரோட்ல திருப்பிடுறோம். திருமலை ரோட்ல விட்டுருந்தேன் நடந்து.
அண்ணே போறேன், இழுத்து போறேன், இழுத்து போறேன், கொடி வந்துருச்சு, போறேன் போறேன் போறேன், ஆமா இழுத்து போறேன். அப்ப முன்னாடி போற போயிருப்ப இரியா பேரு வேகத்தோட சொன்ன அவசரப்படா பேசாம இரு. அதே பேரு இழுத்து போறேன். சுடுகாடுகிட்ட திருப்பிக்கணும் அண்ணே, சுடுகாடுகிட்ட முன்னாடி போயிட்டு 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 வரேன். ஆமா, ஒன்றல்ல இரண்டுல 22 வண்டியால் 22 வண்டியை ரெண்டாம் பிரிச்சுக்காக இன்னொரு சுற்று பண்ணி இருக்குது.
மெதா மெதா மெதா.
என்னப்பா 22 வண்டியை ரெண்டாம் பிரிச்சுக்காக முதல் சுற்று பண்ணி 17 வண்டியா. இதற்கு அடுத்தபடி இன்னொரு சுற்று பண்ணி இருக்கு. அண்ணா பேருங்க அந்த சுடுகாடு போயிட்டு
போட்டு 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 லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு லைட்டாக போட்டு போட்டு. ஏய் ஏய் நீங்கள் விளையுங்க விளையுங்க விளையுங்க, நீங்கள் விளையுங்க அண்ணா, விளையுங்க, நீங்கள் விளையுங்க விளையுங்க விளையுங்க, விடுங்க விடுங்க. திருமலை கண்டுங்க, அது கண்ணன்
முதலாவது முத்தப்பட்டி முனியாண்டி சாமி துணை, திருமலைப்பட்டி மன கருப்பு சாமி துணை. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக கொட்டாடிப்பட்டை சேர்ந்த செல்வமணி நினைவாக காவல்துறை கதிரேசன் உரகன்பட்டி, மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி பூமியா, நான்காவது அனுபவிக்கிறார் வெள்ளரிப்பட்டி மனோஜ், ஐந்தாவது திருப்பதி என்பதால், ஆறாவது அனுபவிக்கிறார்.
பஸ்ஸு போட்டுமே, பஸ்ஸு பாய், பஸ்ஸு மாமா, பஸ்ஸு ஓட சொல்லுங்க மாமா. அண்ணா பஸ்ஸு போக சொல்லுங்க. போட்டு தள்ளி போட்டு, நான் தள்ளி போட்டு. ஆ நிப்பாடுங்க நிப்பாடு நிப்பாடு நிப்பாடு. ஆ திருப்பிங்க.
வாங்கிட்டா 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 வாங்கிட்டாங்க. மெத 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 போட்டு மெத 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 மெத.
ராமையா இளங்கட்சி நினைவாக தண்ணி ஊற்றக்கூடாது, தஞ்சோர் போச்சுடா ஆயிரம் போச்சுடா. மூன்றாவது பெறுவதற்கு வெள்ளநாயக்கன்பட்டி ராமையா இளங்கட்சி நினைவாக முப்பத்தி பூமியா.
ஆ போட்டு ஏறுங்க, டக்குனு ஏறுங்க ஏறுங்க டக்குனு.
முதல் பரிசு பெறுவதற்கு திருமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணாய், முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணாய் ஓட்டி வருகிற சாரி கொட்டகுடி நந்தன். இரண்டாவது முன்னிருக்கிற கொட்டாணிப்பட்டி சேர்ந்த செல்வமணி நினைவாக உரங்கன்பட்டி காவல்துறை கதிரேசன் ஓட்டி வருகிற சாரதி 18ஆம் குருமணி. மூன்றாவது முன்னிருக்கிற கல்லம்பட்டி சின்னத்தம்பி வெள்ளரிப்பட்டி மனோஜ் ஓட்டி வருகிற சாரதி திருஞானம்.
மெத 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 மெத
நான்காவது முன்னிருக்கிற வெள்ளநாயக்கன்பட்டி ராமையா இளங்கட்சி நினைவாக முத்தச்சிப்பட்டி பூமியா ஓட்டி வருகிற சாரதி அரசுகுமார்.
மெத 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 மெத
ஐந்தாவது முன்னிருக்கிற சொக்கலிங்கம் ராமகோணா நினைவாக சக்தி. ஆறாவது முன்னிருக்கிற வெள்ளநாயக்கன்பட்டி சேர்ந்த திருப்பதி அம்பலம். 6 வண்டிகள் தனியாக. பைக் வாங்க போ, பைக் வாங்க போ, பைக் வாங்க போ, பைக் போடு சார். பைக்கில் தள்ளி விடுங்க சார். பைக்ல மற்ற பைக் பேச்சு குத்தாத பைக்ல தள்ளி விடுங்க சார். தம்பி பைக் வர சொல்லுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துறை மேம்படுமே முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துறை ஓட்டி வருகிற சாரதி நந்தான்.
போட்டு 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 போட்டு
இரண்டாவது முன்னிருக்கிற கொட்டாணிப்பட்டியை சேர்ந்த நடப்புறம் கொட்டாணிப்பட்டியை சேர்ந்த செல்வமணி நினைவாக காவல்துறை கதிரேசன் உறங்கன்பட்டி. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி ஓட்டாட்டி உள்ளோட்டி கருத்து அடிக்கிறீங்க.
போட்டு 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 ஓட்டுங்க.
கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு திருஞானமா நந்தனா, திருஞானமா நந்தனா, திருஞானமா நந்தனா. உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? ரெண்டு உள்ளோட்டி வண்டியில இருக்கியா? தம்பி ரெண்டு உள்ளோட்டி சைட்ல இருந்து வேற இருங்க. மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணார் முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை ஓட்டி வருகிற சாரி நந்தான். இரண்டாவதாக கள்ளப்பட்டி சின்ன தம்பி வெள்ளரிப்பேட்டை சேர்ந்த மனோஜ் தானடா, வெள்ளரிப்பேட்டை மனோஜ் ஓட்டி வருகிற சாரி திருஞானம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாடிப்பட்டிய மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாடிப்பட்டியை சேர்ந்த செல்வமணி நினைவாக காவல்துறை கதிரேசன் உறங்கான்பட்டிய.
நீ அங்க போய் சொல்லாத, இங்க வந்து
நான்காவது பரிசு பெறுவதற்கு குப்பச்சிப்பட்டியை சேர்ந்த அரசகுமார்
என்னையா?
நானும் வேலை புண்டை இல்லாம வந்துகிட்டு போனா முன்னாடி போறவங்க போய் ஊம்புவேன்.
வெள்ளநாயக்கன்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக குப்பச்சிப்பட்டி பூமிகா.
போட்டு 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 போட்டு.
ஐந்தாவதாக சொக்கலிங்க ராமகோடா நினைவாக சக்தி. ஆறாவதாக வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த திருப்பதி அம்பலம். ஆறு வண்டிகளும் கொண்டு ஒரு வண்டியை பெற்று பிரிந்து முதல் பரிசு பெறுவதற்கு மீனானா என்று கடுமையான போராட்டம்.
மெதுவா மெதுவா.
இன்னொரு சுற்று பண்ணை இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணை இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணை இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணை இருக்கு. வேடிக்கை பார்க்கறது போயிடாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணார் ஓட்டி வருகின்ற சாரதி நந்தா முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணார்.
போட்டு லைட்டாக போட்டு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி வெள்ளரிப்பட்டி மனோஜ் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா.
மெதுவா மெதுவா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாடிப்பட்டியை சேர்ந்த செல்வமணி நினைவாக காவல்துறை கதிரேசன் உறங்கான்பட்டி ஓட்டி வருகின்ற சாரதி ஆனந்தா. 18ஆம் மணி ஆனந்தான். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இளங்கட்சி நினைவாக குப்பச்சிப்பட்டி பூமியா ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுமார்.
ஏ வண்டி வண்டி வண்டி.
4 அடிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு நந்தனா, திருஞானமா, மணியா, அரசகுமாரா. மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு ஓட்டாளிகள் கவனம், எல்லா மாடும் பயிற்சி பண்ணி ஓடுற மாடு. ஓட்டாளிகள் கவனம், எல்லா மாடும் இங்க அவுத்த மாடு, அவுத்த மாடு, அவுத்த மாடு, அவுத்த மாடு. ஓட்டாளிகள் கவனம், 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 கவனம்.
முன்னாடி வரலையா?
எல்லா மாடும் அவுத்த மாடு, அவுத்த மாடு, அவுத்த மாடு. ஒவ்வொரு மாட்டை பத்திரப்படுத்திக்கிறீங்க. போடுப்பா போடுப்பா. முதலில் ஒரு எடுத்து முடியாது வேன்மதுவா. எல்லா மாடும் இங்க ஓடுன மாடு, அவுத்த மாடு. ஓட்டாளி உள்ளோட்டியல் கவனம். இந்த வெள்ளச்சட்டை குண்டு பைக்கு யாருப்பா? வெள்ளச்சட்டை குண்டு பைக்கில் முன்னாடி போடு. வேன்மெதுவா வேன்மெதுவா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லம் பட்டியா, திருமலை பட்டியா, கொட்டாடி பட்டியா, வெள்ள நாயக்கன் பட்டியா?
போட்டு
மீண்டும் முதலாவதாக வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணார். இந்த வெள்ளச்சட்டை பைக் யாரையா போடுங்க, யாரையா அந்த குண்டு பைக்கு போட்டு போடு போடு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லம்பட்டி சின்னத்தம்பி வெள்ளரிப்பட்டி மனோ. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாடிப்பட்டி சேர்ந்த செல்வமணி நினைவாக காவல்துறை கதிரேசன் உரங்கான்பட்டி. நான்காவதாக வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக குப்பச்சிப்பட்டி சேர்ந்த பூமிகா ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுமார். அஞ்சாவது பரிசு ஆறாவது பரிசுக்கு கடுமையான போராட்டம், அடிதடி வெட்டு குத்து. ஏன்படுப்பு 5 பரிசு வழங்கப்படும். நாலாவது மாடு பின்னாடி ஒரு பைக் யாரு தம்பி? நம்ம கமிட்டியை கொஞ்சம் பாருங்க.
போடு போட்டு போடு போட்டு லைட்டாக போடு.
நாலாவது மாடு பின்னாடி 2 பைக் வந்துட்டேன். 5 பரிசு இருக்கு, 5 பரிசு இருக்கு. அந்த பைக்கு நிப்பாடுங்க, யாரா இருந்தாலும் நிப்பாடுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி சொன்னார். முத்துப்பட்டி முயாண்டி சாமி சொன்னார். ஏன்படுப்பா நீ அறியா தம்பி, இங்கே என் தலையில உட்கார்ந்த தாண்டா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கல்லம்பட்டி சின்ன தம்பி வெள்ளரிப்பட்டி மனோஜ். தண்ணி கொடுத்ததுக்கா? தண்ணி கேட்டா பாவம் தண்ணி கொடுத்தேன், நீ இப்ப என்ன திட்டுற? மூன்றாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கொட்டாடிப்பட்டி செல்வமணிய நினைவாக உரங்கான்பட்டி காவல்துறை கதிரேசார்.
போட்டு போட்டு
நான்காவதாக வெள்ள நாயக்கன்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக குப்பச்சிப்பட்டி சேர்ந்த பூமியா அரசகுமார். ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு கொத்தளிக்கப்படுற ராம கோண நினைவாக சக்தியா வெள்ள நாயக்கன்பட்டி சேர்ந்த திருப்பதி அம்பலமா. கண்ணாடி போட்ட எல்லாம் ஓரமா நில்லுங்க, உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க. அது புளிய மரத்துக்கு பின்னாடி போயிருங்க.
போட்டு போட்டு
தம்பி பைக் வாங்கிட்டு போவோம். முதல் பரிசு பெறுவதற்கு கொட்ட அந்த பைக் யாருப்பா? அந்த பைக் யாரு? அந்த பைக் யார் தம்பி? பைக் பாருங்க. ஏன்படு. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணார், முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணார், ஓட்டி வருகின்ற சாரதி நந்தான்.
விடுங்க அவங்கள, விடுங்க அவங்கள. போட்டு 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 போட்டு.
இரண்டாவதா மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்ன தம்பி வெள்ளரிப்பட்டி மனோஜ் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு கொட்டாடிப்பட்டி சேர்ந்த செல்வமணி நினைவாக உரங்கன்பட்டி காவல்துறை கதிரேசார். நான்காவதா வந்து இருக்கிற மாடு வெள்ளலூர் நாடு வெள்ள நாயக்கம்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக குப்பச்சிப்பட்டி சேர்ந்த பூமியா ஓட்டி வருகின்ற சாரதி அரசகுமார். 11 வண்டிகளிலே 4 வண்டிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு முத்துப்பட்டி முயாண்டி சாமி துணாய், புலிமலைப்பட்டி மட கருப்பு சாமி துணாய், ஓட்டி வருகின்ற சாரதி கொட்டகுடி நந்தான். இரண்டாவதா மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி வெள்ளரிப்பட்டி மனோஜ் ஓட்டி வருகின்ற சாரதி திருஞானா. மூன்றாவதா கொட்டாடிப்பட்டி சேர்ந்த செல்வமணி நினைவாக கோட்டாடி வரிசை இருக்கு தம்பி, மறிக்காத தம்பி.
தம்பி ரெண்டு உள்ளோட்டி வெட்டில இல்லையா? ஏ நந்தா என்ன கேட்டு இருக்க? இனி மனுஷனா அப்புறம் அறிவிக்க மாட்டேன் பாத்தியா? சொன்னா தாங்க சொல்றாங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதா புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணை.
அதான் அதான் அதான்.
போடுமே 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 வேட்டுக்கார போடுமே. இரண்டாவதா கல்லம்பட்டி சின்ன தம்பி. ஓட்டாளி உள்ளோடியா வளைவு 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 போயிட்டு வாங்கப்பா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு உரங்கன்பட்டி காவல்துறை கதிரேசன் கொட்டாணிப்பட்டி சென்னை செல்வமணி நினைவாக. நான்காவது அமிர்தகுமார் வெள்ளநாயக்கன்பட்டி ராமையா இளங்கச்சி நினைவாக குப்பச்சிப்பட்டி பூமியா. ஐந்தாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கபுரம் முதலா வெள்ளநாயக்கன்பட்டி சேர்ந்த திருப்பதி அம்பலமா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலில் ஒரு எடுத்து முதலாவதாக முத்துப்பட்டி முனியாண்டி சாமிதுரார்.
போடு போடு போடு.
இரண்டாவதாக வெள்ள இரண்டாவதாக கல்லம்பட்டி சின்னத்தம்பி. மூன்றாவதாக கொட்டாடிப்பட்டி செல்வமணி நினைவாக காவல்துறை கதிரேசார். முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு புலிமலைப்பட்டி மட கருப்ப சாமி துணார். முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை ஓட்டி வருகிற சாரதி நந்தான். வெள்ளாட்டங்கடா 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 எங்க பாத்துறோம்? வெள்ளாட்டங்கடா பெறுவதற்கு புலிமலை பட்டியா கல்லம்பட்டியா? வெள்ளலூர் நாடா மதுரை மாவட்டமா? எங்க பாத்துறோம்? வெற்றி பெறும் மாட்டினுடைய உரிமையாளருக்கு வெள்ளாட்டங்கடா வெள்ளாட்டங்கடா. முதல் பரிசு பெறுவதற்கு புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை போடுப்பு வெண்படுப்பு. புலிமலைப்பட்டி மட கருப்பசாமி துணை முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை போடுப்பு வெண்படுப்பு. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் கல்லம்பட்டி சின்னத்தம்பி வீடு கோப்பா வீடு போய் எல்லாம் முடிபெற நேரம்.
நம்மள இல்லைங்க.
கல்லம்பட்டி சின்னத்தம்பி வெள்ளரிப்பட்டி மனோ இரண்டு வடியில் தனியா ரெண்டு உள்ளோட்டு வண்டியில இருக்குங்க தம்பி. ரெண்டு உள்ளோட்டு வண்டியில ரெண்டு போட்டு இன்னும் போட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு முத்துப்பட்டி முனியாண்டி சாமி துணை. வேணும்னு பாட்டேன் வேணும்னு பாட்டேன். அடே அங்க யாரும் பேசக்கூடாது, இங்க வாங்க. எதா இருந்தாலும் கமிட்டியில பேசிக்கிறோம். நான் சொல்லியாச்சு. வெள்ளம் அடிக்கார அங்க எதுவும் பேசக்கூடாது, நீங்க வாங்க. இங்க அங்க யாரும் எதுவும் பேசிக்கிற கூடாது.